இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான டெஸ்ட் Cricket வரலாற்றிலேயே மிகவும் குறைந்த பந்துகளில் முடிவடைந்த போட்டியாக அடைல் டெஸ்ட் அமைந்திருக்கு. இந்த போட்டியில மொத்தமாகவே 1031 பந்துகள் மட்டுமே வீசப்பட்டிருப்பது ரசிகர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில இந்திய அணி பார்த்தீங்கன்னா 10 விக்கெட்டுகள் வித்தியாசத்துல மிக மோசமான தோல்வியை சந்திச்சிருக்காங்க. இந்த போட்டியில முதல்ல பேட்டிங் ஆடிய இந்திய அணி 44.1 ஓவர்கள்ல 180 ரன்களை மட்டுமே அடித்து ஆல் அவுட்டுமே ஆனாங்க. அதன் பின்பு களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணி பார்த்தீங்கன்னா 87.3 ஓவர்ல 337 ரன்களை அடிச்சாங்க. தொடர்ந்து களமிறங்கிய இந்திய அணி இரண்டாவது இன்னிங்ஸ்கள்ல 36.5 ஓவர்ல 175 ரன்களை மட்டுமே எடுத்து ஆல் அவுட்டும் ஆனாங்க. இதனால ஆஸ்திரேலிய அணி பார்த்தீங்கன்னா 3.2 ஓவர்ல 19 ரன்களை எடுத்து வரலாற்று சிறப்பு மிக்க வெற்றியை பெற்றிருக்காங்க. ஸோ அடைல்ட் மைதானத்துல இதுவரைக்குமே நடந்துள்ள 8 பகலிரவு டெஸ்ட் போட்டிகள்ல அனைத்திலுமே வென்று ஆஸ்திரேலியா ஒரு மிகப்பெரிய சாதனையை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா பேட்டரிகள் யாருமே சரியாக விளையாடல. முக்கியமாக விராட் Kohli, Rohit சர்மா ஆகிய இருவருமே இந்த டெஸ்ட்ல கொஞ்சம் கூட ரன் அடிக்கல அப்படின்றது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இதனடுத்து பாத்தீங்கன்னா அடுத்த மூன்றாவது டெஸ்ட் போட்டியில 11 அணியில கண்டிப்பாக 3 மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு இந்திய அணியுடைய கோச்சான நம்ம கௌதம் கம்பீர் அவர்கள் தற்போது செய்தியாளர்கள் சந்திப்புல தெரிவிச்சிருக்காரு. ஸோ ஆகையால புதிய 11 அணியுடன் அடுத்த போட்டியில பலமாக களமிறங்க இருக்காங்க இந்திய அணி. இது போன்ற Cricket செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Updates சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.